ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் வருஷ ருது ஆவணி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை 27/8/2025. சூரிய உதயம் காலை 6 மணி 3 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 24 நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை சதுர்த்தி மாலை 3 மணி 52 நிமிடம், பிறகு பஞ்சமி. நட்சத்திரம் அஸ்தம் காலை 7 மணி 7 நிமிடம், பிறகு சித்திரை. யோகம் சுபம் பிற்பகல் 1 மணி 15 நிமிடம் வரை, பிறகு சுப்பிரம் யோகம். கரணம் வணிசை அதிகாலை 3 மணி 7 நிமிடம் வரை, பிறகு பத்திரை கரணம் மாலை 3 மணி 52 நிமிடம் வரை, பிறகு பவகரணம். இன்று சித்தயோகம் காலை 6 மணி 6 நிமிடம் வரை, பிறகு மரணயோகம் காலை 7 மணி 7 நிமிடம் வரை, பிறகு சித்தயோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம் காலை 7 மணி 7 நிமிடம் வரை, பிறகு புரட்டாதி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்ரா செல்வாம்பிகை நாச்சியார் பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.